ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். அந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் தொடக்கத்தில் 11 கூடிய சந்திரன் ஒரு 3 நாட்கள் ஆட்சி பெற்று இருப்பதும், ராசிநாதன் புதன் ராசியிலே உச்சம் பெற்றிருப்பதும், 2 கூடிய சுக்கிரன் 12இல் மறைவு பெற்றாலும் சுக்கிரனுடைய வலு பெறுவதாலும் உங்களுக்கு பொருளாதார ரீதியான சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். கன்னிராசினியர்களுக்கு ராசிநாதன் புதன் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பது வெகு சிறப்பு. பத்துக்குடையவன் வர்றார், அவரே தான். பத்துக்குடை ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது தொழில் வளத்தினால் மேன்மையை கொடுக்கும், உத்தியோகத்தில் உயர்வை கொடுக்கும், பதவி முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலை தேடும் இளைஞர்கள், மாணவிகள், வேலை தேடும் பெண்கள், வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதே இது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு குரு பார்வையை 2ஆம் இடத்தில் படுவதால் திருமண வயதில் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியம், அதுக்குண்டான முயற்சிகள், அதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும், வீடு தேடி வரும். அதே மாதிரி செவ்வாயுடைய அமைப்பு நல்லா இருப்பதால், குரு பார்வையோடு இருப்பதால் காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்களை நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும், வெளிநாட்டில் வேலை பார்ப்பவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். கன்னிராசினியர்கள் புரட்டாசி மாதம் இந்த மாதம் ஃபுல்லாகவே அற்புதமான கிரக நிலைகள். இந்த மாத இறுதியில் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் வேற வர்றாங்க. அப்படிங்கும்போது பொருளாதார வளர்ச்சிகளை எல்லளவு சந்தேகமே இல்லை, நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதே குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு சனி வந்து 6இல் இருப்பது குரு பார்வை பெறுவதும், குரு வந்து 11ஆம் இடத்துக்கு மாறுவதும் வெகு சிறப்பாக இருக்கும். இந்த மாத இறுதியில் வந்து குரு வேற வக்ரம் பெற்று 11ஆம் இடத்துக்கு உச்சம் பெறாரு. அப்படிங்கும்போது உச்சம் பெறும்போது வெகு சிறப்பாக முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த மாதம் புதிய தொழில் தொடங்குபவர்கள் தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் இன்னும் மேற்கொண்டு மாஸ்டர் டிகிரி போடக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். கலைத்துறை சார்ந்தவர்கள் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். ஆடை ஆபரணம் தங்கள் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்களை எதிர்கால வருமானத்தை ஏற்படுத்தும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த ராசி கன்னிராசி நேயர்கள் வந்து அனைத்து கிரகங்களுமே அற்புதமான பலன்களை செய்யும் இந்த புரட்டாசி மாதம். அப்படிங்கும்போது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.